விரும்புகிறான் உண்மையாளர்கள் என்பதாக உண்மையாக கொண்டவர்கள் அல்லது உலக ஆதாயத்திற்காக கொண்டவர்கள் யார் என்று அல்லாஹ் பிரித்தறிய விரும்புகிறான் இந்த உலகம் எப்படி என்றால் உலகம் சோதனையின் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது சோதனையே இல்லாமல் எனக்கு உலக வாழ்க்கை வேண்டும் என்றால் இதனுடைய இயற்கையை மாற்ற நினைப்பவனை போல தண்ணீரில் இருந்து நெருப்பை எதிர்பார்ப்பவனைப் போல இந்த துன்யா இத்தகைய சோதனைகளுக்கு உரிய இடமாக உரிய காலமாக இருக்கிறது ரசூல் உள்ளாகி செல்லாக அழகி வசலம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது அல்லாவின் தூதரே அதிகமாக சோதனைக்கு ஆகக்கூடியவர்கள் யார் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் நபிമാർ தெரஹி கைக்கட்டதை அடுத்து யார் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்றவர்கள் அவர்களைப் போன்றவர்கள் ஒரு மனிதனுடைய மார்க்கபற்றிற்கே ஏற்ப அவன் கண்டிப்பாக சோதிக்கப்படுவான் அவனுடைய மார்க்கபற்று உறுதியாக இருந்தால் அவனுடைய சோதனையும் அதிகமாகத்தான் இருக்கும் அவனுடைய மார்க்கபற்று பலவீனமாக இருந்தால் அந்த பலவீனத்திற்கு ஏற்ப அவன் சோதிக்க அடியானுக்கு அந்த சோதனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும் இறுதியாக அவன் பூமியிலே நடக்கும்போது அவன் மீது எந்த பாவமும் இல்லாத அளவிற்கு அந்த சோதனையானது அவனை சுத்தப்படுத்தி விடுகிறது